தீர்த்தமானது போந்து காட்டு தலையுடைச்சு மேல வச்சு அப்ப எங்க தங்கா உறவிதானே அண்ணன்மார் தேடிக்கல்லோ அந்த வீரமலக்காட்டுக்கு அண்ணா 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 என்று சொல்லி என்ன சொல்லி
மோந்து ஆ ஆமா
அண்ணா என்று சொல்லி என்று சொல்லி
தங்கச்சி மலரை கொண்டே அழுதை கொண்டே என்ன சொல்லி என்ன சொல்லி என்று சொல்லி என்ன சொல்லி அண்ணா அண்ணா நாடேறக்கும் நாடேறக்கும் வீடு இருக்கும் அண்ணா வீடு இருக்கும் அண்ணா வீடு இருக்கும் நாம மண் இருக்கும் மண்ணேறக்கும் வீடு இருக்கும் அண்ணா வீடு இருக்கும். நாடிறக்க வீடிறக்க நாம ஆண்ட மண்ணிறக்க இப்படி வந்து நீங்க வீரமலக்காட்டுல மாண்டு விட்டீங்கன்னு சொல்லி தங்கச்சி அழுது புலம்பி அண்ணன்மாரை தேடி வருகின்ற பொழுது
ஆ ஆஹா
சரி.
சரி
அண்ணன்மார் சாமிகள் வீரமலக்காடு வெங்கச்சாங்கல் மேட்டிலே மாண்டாலும் மாண்டிருந்தார் மண்டியிட்ட பாவனையாக.
மேட்டிலே ஆமா
அடடே.
அப்போ எங்க தங்கா உறவை ஓடி ஓடியாந்து அண்ணன்மார் சாமிகள் மேல விழுந்து தங்கா உறவி அங்க கட்டியாலோ வாங்கும்
ஆ சரி ஆஹா
சரி.
கனகோமணி அந்த வேலோ முட்டியாலோ வாங்கும் முத்துமணியம் அண்ணமாரை எடுத்த மடிமையான படுக்க வச்சு தங்கச்சி அப்ப பொன்னூசி மஞ்சளுடைய எல்லாம் பொருந்தி விடுகிறாங்க.
ஆமா சரி. ஆஹா
காயமெல்லாம் பொருந்தி கரம் புழுதி எல்லாம் துடைத்து விடுகின்ற பொழுது அப்ப எம்பெருமா மாயவர் தானே.
சரி. ஆஹா
ஆனா அந்த உயிரை கொடுக்கிறார்.
ஆமா சரி.
உயிரை கொடுக்கையிலே அண்ணனுக்கு கூட்டுல வந்து உயிரானது போது தங்கச்சி அப்ப தீர்த்தமானது போடுறாங்க.
ஆஹா ஆ
தங்கச்சி அப்ப தீர்த்தமானதை போட்டு தங்கச்சி அண்ணா அண்ணான்னு சொல்லி அழைக்கிறாங்க தங்காய் அண்ணமார்களே. அப்படி அழைக்கையிலே தீர்த்தமானது ஓட்ட உடனே கூட்டுல வந்த உயிரானது வந்தாச்சு.
ஆமா வருது.
அப்ப ஞாபகமானது வருது அப்ப என் கண்ணமார் சாமியை தானே அண்ணா இந்த காரிக்கையாரி உங்க கண்ணுயிர் வந்தாச்சு.
ஆ
அண்ணா நீங்க அதுக்கு இருந்துருச்சு, எனக்கு ஒரு வேலை சொல்லுங்க அண்ணா.
சொல்லுங்க அண்ணா.
அண்ணா நீங்க ஆயிரம் எழுந்துருச்சு, எனக்கு ஒரு ஆதாரம் சொல்லுங்க.
எனக்கு ஆறுதலும் சொல்லுங்க அண்ணா.
புடி புடி போடு போடு அப்படி முடிஞ்சு போடு. சங்கர் பார்க்கின்ற பொழுது தங்கச்சி வெட்டினோட பார்க்கின்ற பொழுது அந்த நேரத்தில் கூட சங்கர கண்ணுக்குத்தானே ஐயோ ரத்தம் பேரு அங்கே ரத்த வெள்ளம் ஓடுதப்போ உதூரம் பேரு இது உதூரம் வெள்ளம்.
ஆஹா ஆமா ஆமா சரி ஆமா
ஐயோ என்ன நான் என்ன இருக்க என்ன காரியம் பண்ணிவிட்டேன்னு பாத்தீங்களா அண்ணா?
ஆமா
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்களே, நான் அது போல இப்படி தங்கச்சியை கொண்டு போட்டேன் அண்ணா.
சொல்லுவார்களே. ஆ ஆமா
எம்புறவி அண்ணா, தேங்காய்க்கு மூணு கண் இருப்பது போல தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்தமே அண்ணா.
ஆமா
அந்த வீரமலக்காட்டுல பாருங்க அண்ணா,
ஆமா
வளநாட்டு சீமையிலே நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்து வந்த அரும பெருமையாகும் அண்ணா.
சீமையிலே ஆமா ஆ
ஐயோ தங்கச்சியே தங்கச்சியே அண்ணானே இழந்தேன் அண்ணானே இழந்தேன்
நானே நானே
அண்ணா நானே தரணி வட்டம் தரணி வட்டம் ஆழ்வதில்லை ஆழ்வதில்லை.
தங்க தங்க நானே நானே
நானே இழந்தேன் அண்ணானே இழந்தேன்
தனி வட்டம் தனி வட்டம் ஆழ்வதில்லை ஆழ்வதில்லை.
உடன் பிறப்பே அண்ணா உடன் பிறப்பே அண்ணானே இழந்தேன் அண்ணானே இழந்தேன்
நானே நானே
அண்ணா நானே உலகவாதியம் உலகோபாதியம் ஆழ்வதில்லை நானும் ஆழ்வதில்லை.
அம்மா உடல் போறப்ப உடல் பேரப்ப நானே வந்தேன் நானே வந்தேன்
நான் இழந்தேன் அண்ணன் நான் இழந்தேன்.
நானே உலகவாதியே உலகவாதி ஆழ்வதில்லை ஆழ்வதில்லை.
அண்ணா வளநாட்டுக்கு ஒட்டையிலே வாருங்கள் அண்ணா.
ஆ அண்ணா
என்ன தங்கச்சிய நான் இழந்து தரணி மட்டும் வாழ்வதில்லை
ஆ எங்க தரை ஓட்டம் ஆழ்வதில்லை,
என்ற உடன் பிறப்ப நான் இழந்து
அந்த உலகவாதி ஆழ்வதில்லை.
அண்ணா
அண்ணா தங்கச்சியை நான் இழந்து தரணி வட்டம் ஆழ்வனண்ணா.
ஆ ஆமா
தங்கச்சி மாண்டு மடிஞ்ச வாக்கோ நானும் மாட்ட மடியண்ணா.
ஏ அடடா
நான் அந்த கத்தி நிறுத்தி வச்சு கணத்தீரே மைப்பண்ணா
ஆ எந்த கணத்து இரமர
என்று சங்கர் உச்சரகோபத்தில் குதிக்கிறார்.
குதிச்சார்கள்.
தங்கச்சியை கொண்டு போட்டானே, நான் உன்னை உயிரோட இருப்பனா அண்ணா, நானும் மாண்ட மடிகிறேன் என்று சொல்லி சங்கர் ஆயிரம் நாள் குதிக்கிறார்.
ஆ ஆமா ஆஹா சரி ஆஹா
அப்ப பார்த்தார் தங்காய், அடடா அண்ணன் கோபக்காரரே, கத்தியில குத்தியில என்ன பண்ண முடியும் என்று சொல்லி அப்ப தங்காவூர் எந்த இடத்துல தானே அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லி
தங்காய் ஆ சரி பண்ண முடியும். ஆமா ஆமா
அண்ணா என்று சொல்லி என்று சொல்லி
அழுது கொண்டே
அண்ணா
அழவே கொண்டே வாரா அங்கோ வாரா அங்கோ
அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
அழகிறாளா அழகிறாளா தங்கா தங்காயே.
சாமி அண்ணா அண்ணா என்று சொல்லி அழுது கொண்டு வராங்கோ, சின்னண்ணா என்று சொல்லி சிந்தோராங்கோ.
சரி கண்ணீரே
தங்கச்சி எப்படி வருகின்ற பொழுது பார்த்தார் கோடகடி சங்கர், ஐயோ என்பதுமே அண்ணா, நான் காண்பது கனவா இல்லை நனவா?
அண்ணா என் புறவி அண்ணா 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 என் புறவி அண்ணா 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 அண்ணா
பத்தேன் தங்கச்சியை வெட்டி கொண்டனே, இப்பத்து தங்கச்சி வாராளே, எப்படி தங்காய் வந்த, என்ன காரணம் கேட்கும்? அண்ணா அண்ணா நானு கத்திக்கு தப்பு நானே
ஆ
தப்புனே அண்ணா தப்புனே
தப்பு நானே உன்னோடவியா உன்னோடவியா
நான் கட்டே தப்புனே அண்ணா தப்புனே இந்த காரா என் புறவியே என் புறவியே
தப்பு நானே அண்ணா நானே அண்ணா வெட்டிக்கு அண்ணா தப்புனே
தப்புனே
அண்ணா தப்புனே அந்த கத்திக்கு நான் பூனை காணாள என் புறாவி
ஆ
ஆஹா
வெட்டுக்கு நான் பூனை வேறாம்
என் போராவி
என்று தங்கச்சி சொல்லுகின்ற பொழுது தங்கச்சியை கட்டி அழைத்து கனிவாய முத்தமிட்டு,
அண்ணா அண்ணா
ஆமா ஆ
அம்மா தங்காயி, ஆனால் வெட்டி விட்டு கட்டி அழகும் வேளாள அவர் சொல்லுவாங்களே,
ஏனுங்க அண்ணா
ஆஹா
உண்மைதான் அண்ணா
அது போல வாரம்மா காரால குளத்துல பிறந்த வேளாள பூபதியான நான் பாத்தியா தங்காயி,
ம்
அண்ணா
ஆமா
உன்னைய வெட்டி போட்டு கட்டி அழுகிறனே தங்காயி,
அடடே அண்ணா
ஆ இரு
கவலை இல்லாம இரு, நான் உனக்கு அந்த கிளி குஞ்ச கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று சொல்லையிலே எனக்கு அந்த கிளியானது வேண்டாம் அண்ணா என்று சொல்ல, தங்காயி உனக்கு பாரமா தங்காயி, கண்டிப்பா நான் உனக்கு அதே கிளியை கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று சொல்ல, அந்த கிளி நம்ம கிளியரசு தானுங்கன்னா நம்ம தாயார் தாமரக்க முடிச்சு காசி, ஆமா காசி ஒன்னாம்பலம் தேவவாளம் தேவலோகத்திலே மக்கள் வரமானது வாங்குகின்ற பொழுது ஈஸ்வரன் நமக்கு மாங்கனியானது பிரிச்சு கொடுத்தாங்கன்னா அந்த மாங்கனியை ரெண்டு கிளி குஞ்சாக வெடிச்சது.
கொடுக்கிறேன் ஆமா ஆமா ஆஹா ஆ சரி கொடுக்கிறேன். ஆமா ஆஹா இல்ல கைலாசம் சென்று ஆமா கொடுத்தார்கள். ஆஹா ஆ
தாமரை வாருங்கன்னா சுட்டாத்து பொய்க திருமண பாதையிலே மாங்கனியை தப்பி கீழே போட்டதுனால மாங்கனி வெடிச்சு ரெண்டு கிளி குஞ்சாக நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே பிறந்து இந்த கிளியானது பத்திலைக்கு அடைக்கலமாக போய் வாழுதுன்னா வீரதங்காகிட்ட அது நம்ம கிளி தானுங்கண்ணா, அந்த கிளியை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று சொல்லையிலே தங்காய் அந்த கிளி உங்களால கொண்டு வர முடியாது.
ஆஹா ஆ ஆஹா அப்படியா ரங்கனா? ஆஹா ஆ அப்போ ஆ ஆமா ம்
ஏன்னு கேட்டா பச்சை கிளிக்கு பரிவேங்கன் காவல், கூண்டு கிளிக்கு கொடிய வேங்கன் காவல், நல்ல கிளிக்கு நாகன் காவல், வெட்டு கிளிக்கு வேங்கன் காவல்.
காவல் காவல் ஆ
அதனால என்ன அந்த கிளியானதை பிடிக்க வேணும்னு சொன்னா
ஆ
சரி
அந்த கிளியானதை பிடித்து கொண்டு வர்றதுக்கு பாருங்களா, மேலா பறக்காமே பறக்காமே அண்ணாயம் மேலே பறக்காமே மேகமலை அடிக்க வேணே அம்மடிக்க வேணே
ஆமா மேலபாரக்காமே பறக்காமே அண்ணா மேலபாரக்காமே
காமே பறக்காமே
மேகவால அடிக்க வேணும் அடிக்க வேணும்
கீழே பறக்காமே பறக்காமே அண்ணா கீழே பறக்காமே
பறக்காமே
எட்டி மலை அடிக்க வேணே அம்மடிக்க வேணே
கீழ பறக்காமே பறக்காமே சுவாமி கீழ
காமே பறக்காமே.
கீழ அடிக்க வேணும் அடிக்க வேணும்.
எம்புறவி அண்ணா மேல பறக்காமல் மேகமலையும் கீழ பறக்காமல் கிட்டி வளையும் அல்லையில் பறக்காத அரக்கு வலை என்று சொல்லக்கூடிய
ஆ சரி அடட
சரி
பன்னீராயிரம் வலை அடிக்க வேணும்.
வேணும் அண்ணா.
அந்த வலை என்ன சொன்னா
ஆ
சரி
ஒவ்வொரு கன்னிகளுக்கும் மும்மூணு முடிசுகளானது போட வேணும்.
ஓட வேணும்.
ஓட வேண்டும்.
இலக்கணை தலக்கணு சொல்லி மும்மூணு முடிசுகளானது போட வேணுங்கிறன்னா இப்படி வலையானது போட்டு மூடி அந்த கிளியை பிடிக்க போனாங்கன்னு சொன்னாங்கன்னா நல்ல கிளிக்கு நாகன் காவல், வெற்றி கிளிக்கு வேங்கன் காவல் இருக்குது.
ஆமாங்க அண்ணா. அட அண்ணா வேவன் காவல் அண்ணா.
அதனால என்ன நாகனை சங்கரிக்க பட்டா அடிக்கணும், வேங்கனை சங்கரிக்க வெற்றி வேர் அடிக்க வேணும்.
ஆ நல்ல பட்டா அடிக்க வேணும், வேர் அடிக்க வேணும் அண்ணா.
இதெல்லாம் நான் செஞ்சுங்கன்னா கிளியை பிடிக்க போகணுங்கன்னா கிளியை பிடித்து அழைத்து கொண்டு வர ஐந்து வர்ணம் உள்ள பஞ்சவர்ண கூடுகள் செய்ய வேணும்.
ஆமாங்க அண்ணா, செய்ய வேணும் அண்ணா.
இப்படியெல்லாம் செய்துங்கன்னா நீங்க அர்த்தராத்திரி வேலையில தான் கிளி பிடிக்க போகணும்.
அண்ணா ஆமாங்க அண்ணா, படையோ பட கருதி போகணும் அண்ணா.
அப்படி மாறி போனீங்கன்னா கிளி வந்து நம்ம கிளி வந்து நம்மளை போடங்கண்ணா, அதுவும் வரத்தால கிடந்த கிளி சொப்பனம் கண்டு தாவுட்டு தாவு இடமுட்டு இடமானது மாறி போயிருங்கண்ணா.
ஆம் சரி, மாறி போய்விடும்.
அதனாலே அர்த்தராத்திரி வேலையில தான் கிளி பிடிக்க போகணுங்கண்ணா என்று சொன்னார் தங்காய்.
ஆம் ஆமாங்க அண்ணா. சரி.
இது கேட்ட கோடகடி சங்கர் பொன்னாமல சாமியும் தங்காயி வருகின்ற வெள்ளிக்கிழமை விடியைந்து நாளைகள் தானே நாங்க வாரமா வளையெடுத்து தங்காயி அண்ணன்மார் சாமிகள் நாகனை சங்கரிக்க பட்டாவளித்து வேங்கனை சங்கரிக்க வெற்றி வேலடித்து தங்காயி.
ஆமாம் அண்ணா. சரி. அண்ணா. சரி. அண்ணா ஏனுங்க அண்ணா.
தங்கமே பாடு வந்து உன்னிடத்துல கை விடை வாங்கி கிளிவேட்டையானது புறப்படுகிறோம் என்று சொல்லி அண்ணன்மார் சாமி அப்ப தங்காளுக்கு வாக்கானது கொடுத்தார்.
சரி சரிங்க அண்ணா. ஆம் ஆமாம்
அப்ப கொடுக்கையிலே தங்கச்சி அண்ணன்மார் சாமிகளுக்கு ஏலம் இளநீர் கொடுத்தாங்க.
ஆமாம்
பால் பழமானது கொடுத்து பசியாத்தி விட்டு தங்கச்சிய பண்ணவாரோட யாவரும் வளநாட்டு மாலையில் இருக்கின்ற பொழுதோ அம்மா தங்காயி நான் ஒரு சீக்கிரமாக வளையடிச்சு தங்காயி கிளிவேட்டைக்கு போக புறப்பட்டு வரும் தங்காயி என்று சொல்லி அன்னமார் சாமிகள் விடைபெற்று சென்றாங்க.
சரி. உரையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆம் ஏனுங்க அண்ணா. ஆட்டி வரமாமா. ஆம் சரி.
அடுத்தபடியாக பாருங்க, இந்த இரும்பு கறி உயலானதை கொண்டு வந்து வேல்வெடி அடிச்சு வளவேலைகளானது முடிச்சு அப்புறம் தான் அன்னமார் சாமி கிளிவேட்டைக்கு புறப்படக்கூடிய நிகழ்ச்சிக்கு சாமி இந்த நேரம் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் தலைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலும் ஜெயமங்காலும் சுபமங்காலும்.
ஆம் சரி. ஆம் ஆமா சாமிகளே.
சாமி என்று வடசேவை இத்தோடதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.